பென்ஷன் உயர்வு, epfo ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான புதிய தகவல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் தெளிவா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன வகையான புதிய அறிவிப்புகள், புதிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பத்தி உங்களால தெரிஞ்சுக்க முடியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு epfo தனியார் துறை ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணம் அறிவித்துள்ளது. இப்போது epfo ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் மாதாந்திர ஓய்வூதியம் உயர்த்தப்படுகிறது. இது மில்லியன் கணக்கான ஊழியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பது மற்றும் அவர்களுக்கு நிதி ரீதியாக வலுவூட்டும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் ஒரு அரசு அமைப்பாகும். இந்த அமைப்பு ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு பகுதியை அவர்களின் ஓய்வூதிய கணக்கில் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் செய்கிறது. இந்த கணக்கு இபிஎஸ் அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் என அழைக்கப்படுகிறது. epfo ஓய்வூதிய திட்டத்தின் முக்கிய நோக்கம் ஓய்வுக்கு பிறகு ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதாகும். ஓய்வூதிய திட்டத்தில் மாற்றங்களை செய்து மாதாந்திர ஓய்வூதிய வரம்பை உயர்த்துவதாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அறிவித்தது. நீண்ட நாட்களாக ஓய்வூதியத்தை உயர்த்த கோரி வரும் ஊழியர்களுக்கு இந்த மாற்றம் பலனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஓய்வூதிய உயர்வு குறித்த முடிவு ஊழியர்களின் எதிர்காலத்தை மேலும் பாதுகாப்பானதாக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. தற்போது மாதாந்திர ஓய்வூதியத்தின் உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறைந்த ஊதியம் பெறும் ஊழியர்களும் அதிக ஓய்வூதியம் பெற முடியும். பணியாளர் மற்றும் முதலாளி இருவரின் பங்களிப்பு வரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஓய்வூதிய நிதியில் அதிக பணம் டெபாசிட் செய்யப்படும். மேலும் பணியாளருக்கு ஓய்வுக்கு பிறகு அதிக நிதியுதவி கிடைக்கும். இந்த புதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்களின் சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய தொகை தீர்மானிக்கப்படும். இதன் மூலம் அதிக சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு அதிக ஓய்வூதியம் கிடைக்கும். epfo ஓய்வூதிய திட்டத்தின் பலன் epfo அமைப்பின் கீழ் பங்களிக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் கிடைக்கும். முக்கியமாக இந்த திட்டம் தனியார் துறை ஊழியர்களுக்கானது. ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை பெற குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும். இந்த ஓய்வூதிய உயர்வு ஊழியர்களின் நிதி நிலையை மேம்படுத்தும். இப்போது ஓய்வுக்கு பிறகு அதிக மாதாந்திர ஓய்வூதியத்தை பெறுவதன் மூலம் ஊழியர்கள் பொருளாதார ரீதியாக வலுவாக இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் வாழ்க்கை முறையை மேம்படுத்தவும் முடியும். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் ஓய்வூதியர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் பதிவு செய்யும் சிரமத்தை குறைக்க வீடு தேடி வரும் தபால்காரரிடம் நேரடியாக பதிவு செய்யும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசு மற்றும் இதர ஓய்வூதியதாரர்கள் நவம்பர் ஒன்று முதல் தங்கள் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். நேரில் சென்று சமர்ப்பிக்கும் போது அவர்கள் படும் சிரமத்தை தவிர்க்கும் விதமாக வீட்டில் இருந்தபடியே தபால்காரர் வாயிலாக பயோமெட்ரிக் அல்லது ஃபேஸ் ஆர்டி ஆப் முறையை பயன்படுத்தி டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் ஜீவன் பிரமான் சமர்ப்பிக்க தபால் துறை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கு சேவை கட்டணமாக எழுபது ரூபாய். இது குறித்து திருப்பூர் தபால் கோட்ட கண்காணிப்பாளர் பட்டா பிராமன் கூறியதாவது: ஓய்வூதியதாரர்கள் தங்கள் பகுதி தபால்காரரிடம் ஆதார், மொபைல், பிபிஓ எண் மற்றும் ஓய்வூதிய கணக்கு விபரத்தை தெரிவித்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் சில நிமிடங்களில் டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் சமர்ப்பிக்க இயலும். அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் டிஓபிபிடபிள்யூ மற்றும் இந்திய தபால் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி தபால்காரர் வாயிலாக விழிப்புணர்வு வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. இந்த டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் சேவையை பெற விரும்பும் ஓய்வூதியதாரர்கள் அருகில் உள்ள தபால் நிலையம் அல்லது தங்கள் பகுதி தபால்காரரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த சேவையை வழங்க அனைத்து தபால் நிலையங்களிலும் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். தனியார் துறையில் பணிபுரியும் பலருக்கும் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் குறித்து சரியான புரிதல் இல்லை. இபிஎஃப் அப்படின்னு பார்த்தோம்னா எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்வாங்க. இபிஎஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்வாங்க. இவை இரண்டும் ஊழியர்களின் எதிர்கால நலனுக்காக உருவாக்கப்பட்ட திட்டமாகும். epfo விதிகளின்படி ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பனிரெண்டு சதவீதம் ஒவ்வொரு மாதமும் இபிஎஃப் கணக்கில் சேர்க்கப்படுகிறது. இதே அளவு நிறுவனமும் பங்களிக்கிறது. இதில் மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவீதம் இபிஎஃப்ற்கு செல்கிறது. மீதமுள்ள எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் இபிஎஸ் மற்றும் இடிஎல்ஐ காப்பீட்டு திட்டத்திற்கு செல்கிறது. பத்து ஆண்டுகள் சேவை செய்த பிறகே இபிஎஸ் ஓய்வூதியம் பெறலாம். அதிகபட்ச ஓய்வூதிய சேவை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிகபட்ச ஓய்வூதிய சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம். அதன்படி மாதம் ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது இபிஎஸ் பங்களிப்பு செய்யப்படும். ஒரு ஊழியர் பத்து ஆண்டுகளுக்கு முன் வேலையை விட்டு வெளியேறினால் அவர் ஓய்வூதியம் பெற முடியாது. ஆனால் இரண்டு விருப்பங்கள் உள்ளன.
ஃபார்ம் டென் சி வழியாக இபிஎஸ் தொகையை திரும்ப பெறலாம் அல்லது ஸ்கீம் சர்டிபிகேட் திட்ட சான்றிதழ் பெறலாம். ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருப்பவர்களுக்கு பின்னர் மீண்டும் வேலையில் சேரும்போது பழைய சேவை காலத்தையும் பதிவு புதிய சேவையுடன் இணைத்து பத்து ஆண்டுகளாக தகுதி பெற முடியும். அதே நேரத்தில் நீங்கள் பத்து ஆண்டுகள் நிறைவடைவதற்கு முன் இபிஎஸ் பணத்தை திரும்ப பெற்றால் உங்கள் ஓய்வூதிய உரிமை முடிவடையும். இபிஎஃப் உறுப்பினராக இருக்க வேண்டும். குறைந்தபட்ச சேவை காலம் பத்து ஆண்டுகள், ஐம்பத்தி எட்டு வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். ஐம்பது வயதிற்கு பின் குறைந்த ஓய்வூதியத்துடன் முன்பே பெறலாம். அறுபது வயது வரை ஓய்வூதியத்தை தாமதித்தால் ஆண்டிற்கு நாலு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியர் இறந்தால் குடும்பத்தினர் ஓய்வூதியம் பெற தகுதி பெறலாம். இபிஎஸ் ஓய்வூதியம் கணக்கிடப்படும் சூத்திரம். இபிஎஸ் சராசரி சம்பளம் ஓய்வூதியத்திற்கு தகுதியான சேவை பை எழுபது. இதில் சராசரி சம்பளம் என்பது கடந்த பனிரெண்டு மாத அடிப்படை சம்பளம் கூட்டல் அகவிலைப்படியாகும். அதிகபட்ச சேவை காலம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இபிஎஸ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரம் ஆகும். அரசாங்கம் அதை இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தும் முயற்சியில் உள்ளது. அதிகபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு வரை கிடைக்கலாம். இபிஎஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பொருந்தும். ஐம்பத்தி எட்டு வயதிற்கு முன் ஓய்வூதியம் பெற்றால் வருடத்திற்கு நான்கு சதவீதம் குறைப்பு ஏற்படும். அறுபது வயதிற்கு பிறகு ஓய்வூதியம் பெற்றால் எட்டு சதவீதம் வரை கூடுதல் தொகை கிடைக்கும். பத்து ஆண்டுகளுக்கு குறைவாக பணிபுரிந்திருந்தால் இபிஎஸ் ஓய்வூதியம் கிடையாது. ஆனால் ஸ்கீம் சர்டிபிகேட் வைத்திருந்தால் எதிர்காலத்தில் புதிய வேலைகளில் இணைந்து ஓய்வூதிய தகுதி பெறலாம். எனவே பணியை மாற்றும் போது இபிஎஸ் சான்றிதழை வைத்திருப்பது முக்கியம்.